அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் பத்து நிமிடங்கள் மட்டும்தான் உங்கள் வருகையை நாங்கள் எதிர்பார்ப்போம். அதோடு முடிந்துவிடும்.
இதனை தொடர்ந்து ஆடக்கூடிய கீழ உப்பூரணி உலகன்குளம், கீழ உப்பூரணி அணியினரும் உலகங்குளம் ஆடுகளம் அருகே வந்துவிடவும். கோவிந்தபுரி வாரீங்களா வரலையா? கோவிந்தபுரி கோவிந்தபுரி வாரீங்களா வரலையா? கோவிந்தபுரி. இதனை தொடர்ந்து கீழ உப்பூரணி உலகங்குளம் இங்க ஆடுகளம் அருகே வந்துவிடவும். கீழ உப்பூரணி உலகன்குளம், கீழ உப்பூரணி உலகங்குளம் ஆடுகளம் அருகே வந்துவிடவும். கோவிந்தபுரி வாரீங்களா வரலையா? கீழ உப்பூரணி உலகன்குளம். ஏ கோவிந்தபுரி வரலையா? நான் கோவிந்தபுரி அணியினர் வந்துவிட்டனர், வருகைக்கு நன்றி. அடுத்ததாக விளையாடக்கூடிய கீழ உப்பூரணி உலகங்குளம் இதே மாதிரி தாமதப்படுத்தக்கூடாது. கேப்டன் பாட்டு ஆஃபுங்க, பாட்டு ஆஃபுங்க. வீடியோ எடுக்க இதுல கூட வேண்டாம், வீடியோ எடுக்க மறைக்குதான். இங்க இங்க தள்ளி வாங்க. வேற இல்ல
இந்த ஆட்டத்தை சார் நீங்க துவக்கி வச்சிருங்க. இந்த ஆட்டத்தை சார் வாங்க. இந்த ஆட்டத்தை துவக்கி வைக்க வருகை தந்திருக்கும் சேரமாதேவி காவல்துறை ஆய்வாளர் சார் அவர்களுக்கும், முதல் பரிசு வழங்கும் தொழிலதிபர் சின்னத்துறை அவர்களுக்கும், பத்தமடை காவல்துறை சார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த போட்டியை துவக்கி வைத்துக் கொண்டிருக்கும் சேரன்மகாதேவி காவல்துறை ஆய்வாளர் சார் அவர்களுக்கும் தொழிலதிபர் சின்னத்துறை அவர்களுக்கும் பத்த பத்தமடை காவல்துறையினருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதனை அடுத்ததாக கீழப்பூரணி உழவன்குளம். நீங்க ஆடுகளும் அருகே வந்து விடவும். கீழப்பூரணி உழவன்குளம் ஃப்ரீடம் பாய்ஸ் ஸ்டான்லி எங்க இருந்தாலும் ஆடுகளும் வரவும். ஸ்டான்லி ஒரு ஊர் ஆட்டக்காரர்கள் மட்டுமே ஆட அனுமதி. திரும்ப திரும்ப சொல்கிறோம், ஒரு ஊர் ஆட்டக்காரர்கள் மட்டுமே. சேனலுக்கு மறைக்குது தம்பி, தம்பி இங்க ஒருத்தர் மட்டும் வாங்க, பின்னாடி மறைக்குது பாருங்க. இந்த ரெண்டு பேரும் வெளியே போங்க. ஃப்ரீடம் பாய்ஸ் நட்சத்திர ஆட்டக்காரர் ஜெப்ரி
ஸ்டான்லி எங்கிருந்தாலும் மேடை அருகே வரவும்.
ஒரு வெற்றி புள்ளி ஃப்ரீடம் பாய்ஸ். இதுவரை ஆடிய ஆட்டத்தில் ஃப்ரீடம் பாய்ஸ் மூன்று, கோவிந்தபுரி ஜீரோ. அடுத்ததாக ஆடக்கூடிய கீழப்பூரணி உழவன்குளம் ஆடுகளம் உள்ளே வந்து விடவும். கீழப்பூரணி உழவன்குளம் ஆடுகளம் அருகே வந்துவிடும். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. ஒரு வெற்றி புள்ளி கோவிந்தபுரி அணியினருக்கு. ஒரு வெற்றி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி கோவிந்தபுரி.
Third raid, third raid Devanayagaperi அணியினருக்கு தேர்ட் ரைடு. அருமையான டேக்கிள், அருமையான டேக்கிள்.
இப்பொழுது இங்க வருகை தந்திருக்கும் சேரன்மாதேவி காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு ஆபிரகாம் அவர்கள் மாலை அணிவிப்பார்கள். ஓய்வுத்துறை சேர்ந்த தொழிலதிபர் ஆபிரகாம் அவர்கள் மாலை அணிவிப்பார்கள்.
இப்போது யாருக்கு சின்னத்திரையா? சின்னத்திரை அவர்களுக்கு திரு ஜி ஜெயக்குமார் அவர்கள் சந்தன மாலை அணிவிப்பார்கள். தொழிலதிபர் சின்னத்திரை அவர்களுக்கு ஜெயக்குமார் அவர்கள் சந்தன மாலை அணிவிப்பார்கள். அடுத்து
Side change.
வருகின்றிருக்கும் செவல்சேகர டிசியும் சிறுபான்மையினர் உட்மாவட்ட பிரிவு துணைத் தலைவருமான கிங்ஸ்லி அவர்கள் துறை அவர்கள் சந்தன மாலை அணிவிப்பார்கள்.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் நான்கு வெற்றி புள்ளிகள், கோவிந்தபுரி இரண்டு வெற்றி
விளையாட்டுப் போட்டிக்கு வருகின்றிருக்கும் பத்தமடை சேர்ந்த பதினைந்தாவது வார்டு உறுப்பினர் மாலிக் அவர்களுக்கும் பீட்டர் அவர்கள் சந்தன மாலை அணிவிப்பார்கள்.
புள்ளிகள். அருமையான ரைட், சூப்பர் ரைட் ஜப்ரின். மூன்று வெற்றி புள்ளிகள் தேவநாயகபுரி அணியினர். ஏ உள்ள இருக்க எல்லாரும் ஃப்ரீடம் பாய்ஸ் வெளியே தூர வாங்க. ஒரு வெற்றி புள்ளி ஃப்ரீடம் பாய்ஸ். ஆடுகளம் உள்ளே யூடியூப் பிடிச்ச இடத்துல உள்ள அனைவரும் அடுத்து ஆடக்கூடிய கீழ உப்பூரணி உலகன் உலகன்குளம். கீழ உப்பூரணி உலகன்குளம். அருமையான டேக்கிள் தேவநாதர் ஃப்ரீடம் பாய்ஸ். அருமையான டேக்கிள்.
பெரிய அணி வீரர்கள் உடனடியாக தங்கள் வருகையை பதிவு செய்து கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் பத்து நிமிடங்கள் தான் உள்ளது. நீங்கள் காலதாமதம் செய்ய வேண்டாம்.
இருபத்தைந்து அணிகள் இருபத்தைந்து அணிகள் தங்களது பெயர்களை பதிவு செய்துள்ளீர்கள். இன்னும் ஏழு அணிகளுக்கு மட்டுமே அனுமதி. மொத்தம் முப்பத்தி ரெண்டுக்கு மேல ஒரு டீம் கூட அனுமதி கிடையாது. அப்போ வந்து பக்கத்து ஊரா எந்த ஊராக இருந்தாலும் அனுமதி கிடைக்கப்படாது. வந்திருக்கும் அணிகள் இப்பொழுதே பதிவு செய்து கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். யாராக இருந்தாலும் முப்பத்தி ரெண்டுக்கு மேல அனுமதிக்கப்படாது. கீழே அணியினர்கள் உலகங்குளம் இரு அணிகளும் கிரவுண்டுக்கு அருகே வந்துவிடவும். இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. அருமையான வெற்றி புள்ளி பிடித்தவர் கிஷோன் ஏடிஒய்எஃப். அருமை அருமை அருமையான டேக்கிள். இதோ அருப்புராட்டின் புதல்வன் பிரபா பிடிபட்டார். அருப்புராட்டின் புதல்வர் பிடிபட்டார். அடுத்த அணியாக கீழப்பூரணி உலகங்குளம். இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. ஆடுகளம் அருகே வந்துவிடவும். மேட்ச் முடிந்த அடுத்த சைடு உங்காரணம்.
மொத்தம் சரி. இந்த விளையாட்டு போட்டிக்கு வருகின்றிருக்கும் பத்தை சேர்ந்த தொழிலதிபர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருமையான டேக்கிள், அருமையான டேக்கிள். அருமை அருமை அருமையான டோனி. துறையிலும் பிரபாதான். பிரபா அடுத்த ரைட். வெற்றி புள்ளி. இந்த ரைடு பிரபா தான்.